இனிய உறவுகளே, பாசங்களே, பொதுவாக நீங்கள் நிறைய என்னுடைய கதைகளை கேட்குறீங்க, விமர்சனங்களையும் கொடுக்குறீங்க. ஓகே, நிறைய கதைகள் பார்க்காதீங்க, உங்களுக்குள்ளார கன்ஃபியூஸ் ஆகிடும். தினமும் ஒரு கதை பாருங்க. நான் நிறைய கதை போட்டிருக்கேன். தினமும் ஒரு கதை கேளுங்கள். அதை பற்றி நீங்கள் யோசிங்க. அது எங்கேயாவது உங்கள் வாழ்க்கையில் அது கனெக்ட் ஆகும். இப்போ யூடியூப் கிடைக்கிற எனக்கு கிடைச்சிருக்கிற அந்த பிளாட்ஃபார்ம் யாருக்கும் கிடைக்காத ஒன்று. நான் உண்மையாக சொல்கிறேன், இது ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறோம் இல்லை, அதெல்லாம் இல்லைங்க. இந்த யூடியூப் பிளாட்ஃபார்த்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்துக் கொள்வது மட்டுமல்ல, உங்களுடைய யோசனையை, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பரிசோதிக்க ஒரு யோசனையாக இருக்கும். நான் சொல்றது சரிதான் இல்லை? வாழ்த்துக்கள், நன்றி. நத்தைக்கு கால் ஒன்றுதான், தேனீக்களுக்கு கண்கள் ஐந்து. நாம் அழகாக வீட்டிலே வளர்க்கிறோமே அந்த பூனைக்கு பற்கள் முப்பது. குதிரை நின்று கொண்டே தூங்கும். நம்முடைய கரடி இருக்க கரடி, அதுக்கு பிடிச்ச உணவு கரையான்கள் தான். உலகின் முதல் பெண் மருத்துவர் எலிசபெத் பிளாக்வெல். கொட்டாவி மூளைக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறையால் வருகின்றது. ஏப்பம் உணவிலே புளிப்பு பொருளும் புரத பொருளும் இருந்தால் இவற்றை சிதைக்கும் போது வாயு ஏற்படும். இருமல் சுவாச பாதையிலே ஏற்படும் ஒருவித உறுத்தல் இருமலாக வெளிவருகிறது. புறையேறுதல் உணவுப் பொருட்கள் சுவாச பாதையில் தவறி நுழைந்து விட்டால் புறையேறும். உலகில் மிகப்பெரிய பறவை தீக்கோழி. வெறும் கண்களால் பார்க்க இயலாத கிரகம் சனி கிரகம். ஜப்பானின் தலைநகரம் அழகிய டோக்கியோ. பாம்புக்கு காது கிடையாது, தன் நாக்கின் மூலம் வாசனையை உணர்கின்றது. திரையரங்குகளே இல்லாத நாடு பூட்டான். ஆஸ்திரேலிய கண்டத்தில் காணப்படும் விலங்கு அழகிய கங்காரு. அது தாவி குதித்து ஓடும் போது இருக்கிற அழகு இருக்கு பாருங்க, அவ்வளோ அற்புதமா இருக்கும். தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை. தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. இந்தியாவின் மிக நீளமான நதி, நீளமான கடற்கரை, கடற்கரை மெரினா, நதி கங்கை. உலகில் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. இந்தியாவின் மிக உயரமான சிகரம் கஞ்சன்ஜங்கா. இந்தியாவின் நீளமான கடற்கரை மெரினா நம் சென்னையில் இருக்கிறது. வாழ்த்துக்கள்.